சிறந்த எழுத்தாளர். அந்த காலத்தில் வந்து நம்மகிட்ட நிறைய கார்குன்களோ நிறைய முத்தஃபிகளோ கிடையாது. திறமை வாய்ந்தவர்கள் இன்று இன்றைக்கு இருக்கிற மாதிரி அந்த அந்த காலகட்டத்தில் யாரும் இல்லை. ஒரு நோட்டீஸ் தயார் பண்ணணும்னா அவங்க தான் உட்கார்ந்து எழுதி நோட்டீஸ் தயார் பண்ணி கொடுக்கணும். பொதுக்கூட்டத்துக்கு இப்போ போஸ்டரெல்லாம் ஒட்டி ஓட்டுறாங்க. அந்த காலத்தில் போஸ்டருடைய காசு இல்லை நம்மகிட்ட இயக்கத்தில் கொடுக்கறதுக்கு. அந்த காலத்தில் இயக்கத்துடைய பைத்துல் மால் வருமானமே மாதத்துக்கே நாற்பது ரூபா ஐம்பது ரூபா தான் இருக்கும். இந்த நிலைப்பாடு. அப்போ அவரே உட்கார்ந்து போஸ்டர் எழுதுவார். பேப்பரில் இங்கில் எழுதி ஒட்டி சட்டியில் கொண்டாந்து வச்சிருவாங்க. அந்த எங்கே பொதுக்கூட்டம் நடக்குதோ அங்கே. அந்த மாதிரி ஒரு வயதான இளைஞர் என்று அவரை குறிப்பிடலாம். நான் பல கட்டங்களில் அப்பொழுது நான் கூட்டத்தில் பேசும்போது சொல்லுவேன், ஒரு வயதான இளைஞர் நம்ம கூட இருக்காரு அப்படின்னு சொல்லி. ஏன்னா அவருக்கு எனக்கு ஏறத்தாழ பதினஞ்சு பதினாறு வருஷம் வித்தியாசம் இருக்கும். ஆனால் இருந்தாலும் கூட நம்ம கூட சேர்ந்து அவர் போஸ்டர் ஒட்டுறதுக்கு வருவார். அந்த காலத்தில் நம்ம தான் போஸ்டர் ஒட்டணும். இப்போ இந்த காலம் மாதிரி இல்லை. அப்போ ஒரு பக்கெட் பக்கெட்டில் பேஸ்ட் எடுத்துட்டு ஒரு ஏணி எடுத்துகிட்டு போய் எங்கெங்கே இருக்குதோ அங்கே ஒட்டுறது. நைட்டில் நோட்டீஸ் கொடுக்கறது நம்ம தான். நான் நோட்டீஸ்னால் பரவலான கார்குன்கள் கிடையாது, இருக்கிறது நம்ம நாலஞ்சு பேர், அவங்க கூட இதை பகிர்ந்துக்கிறது. அப்போ இந்த நிலைப்பாட்டில் வந்து அவரோட ஒத்துழைப்பு வந்து நமக்கு ரொம்ப ஒரு பெரிய ஒரு உந்துதலாக இருந்தது. இயக்கத்தினுடைய பணிகளுக்கு ரொம்ப உந்துதலாக இருந்தது. அந்த காலகட்டத்தில் என் கே முகமது சாஹிப் அவர்கள் டிவிஷன் நாசிமாக இருந்தாங்க. குன்னூர், நீலகிரி, கோயம்புத்தூர், ஈரோடு மூணு வட்டத்துக்கு அவங்க வந்து டிவிஷன் நாசிமாக இருக்கிறதுனால அடிக்கடி வெளியூரில் இருப்பாங்க, அவங்க ஜாஸ்தி சுற்றுப்பயணத்தில் இருப்பாங்க. அதனால் இவர் தான் லோக்கல் பொறுப்பை சார்ந்து பார்க்கப்பட்டவர். ஆனால் அவர்கிட்ட ஒரு ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு தன்மை இருந்தது. அதாவது ஒரு விஷயத்தை வந்து ஏனோ தானோ அப்படின்னு சொல்லி விடுற மனப்பான்மை அவர்கிட்ட கிடையாது. இன்னைக்கு பல நம்ம மாதிரி இயக்க தோழர்கள் பல பேருக்கு அந்த மாதிரி ஒரு நிலைப்பாடு இருக்கு. ஆனால் அவர்கிட்ட ஒரு ஸ்ட்ரிக்ட் இருந்தது. இன்னும் பல விஷயங்கள் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்குது குடும்ப அடிப்படையில். அதில் நான் போகிறதுக்கு எனக்கு தெரியல என்னன்னு சொல்லி. ஆனால் அவரோட நிலைமை வந்து ரொம்ப ஒரு ஏழ்மையான நிலைமையில அவர் காலம் கழிச்சார். அது நமக்கு தெரியும் நல்லா. நாம் நல்ல ரொம்ப உட்கார்ந்து பேசியிருக்கிறோம், டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறோம் ரொம்ப விஷயங்களை பற்றி.
அந்த எந்த ஏழ்மையும் ஏழ்மையை வந்து வெளியே காமிக்க கூடா காமிக்காத ஒரு நபர். அவர் சொன்ன மாதிரி நிறைய குழந்தைகள், சின்ன வீடு, எல்லாரும் படிக்கணும், பல பிரச்சனைகள் இருக்குது. இருந்தாலும் அதை ஒரு சரியான ஸ்ட்ரிக்டான ஒரு முறையில் ஒரு குறிப்பிட்ட ஒரு இலக்கு வச்சுட்டு செயல்பட்டார். அதில் வந்து நம்ம ரொம்ப பாடங்கள் படிக்க வேண்டியிருக்கு. இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் நாம் நடக்கிற நடைமுறையில் நம்மளுடைய வருமானத்துக்கு அதிகமாக நம்ம யோசனை பண்ணி செய்யக்கூடிய செலவுகளும் நம்மளுடைய திட்டங்களும் செயல்பாடுகள் இருக்கிற இந்த காலகட்டத்தில் அவருடைய அந்த குறிப்பு, வாழ்க்கை குறிப்பு இருக்கு, அது ரொம்ப முக்கியமான ஒரு முன்மாதிரியாக இருக்க வேண்டிய ஒரு கட்டம் இது. நம்மளுடைய வருமானத்துக்குள்ள நம்ம எப்படி செலவு பண்ணணும், அது அவரோட பழகம். நம்ம தான் தெரிஞ்சு வச்சிருக்கணும். அது பல கட்டங்களில் வந்து நம்ம பேசியிருக்கிறோம். அவர் சொன்னார், கடன் வாங்க மாட்டாருன்னு சொல்லி. அது உண்மை. அவ்வளோ சிரமமான சூழ்நிலை கடன் போக மாட்டார் அந்த மாதிரி. ஆனால் அவர் சிரமம் இருக்குங்கிறது வெளியில் தெரியவும் செய்யாது. யார் ரொம்ப நெருக்கமாக நம்ம மாதிரி இருக்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அவரோட பிரச்சனை என்ன, வீட்டு பிரச்சனை என்ன அப்படின்னு சொல்லி. ஆனால் மற்றவங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு. இந்த மாதிரி பல ஒரு திறமைகள் சொல்லலாம். அதெல்லாம் அதாவது குடும்பத்தை நடத்திட்டு போகிற ஒரு திறமை இருக்கே, அது ஒரு பெரிய திறமை. ரெண்டாவது சொன்னாங்க மோட்டிவேஷன் சொல்லி, அதே மாதிரி இந்த மோட்டிவேஷன் இன்னைக்கு கோயம்புத்தூர்ல வந்து அவங்க குடும்பத்தில் இருக்கிற மாதிரி ஒரு பரவலான ஜமாத்துடைய ஒரு அறிமுகம், ஜமாத்துடைய ஒரு கேடர்ஸ், ஒரு படை வேறு எந்த குடும்பத்தில் எங்கேயுமே இல்லை. நம்ம எங்கேயும் பார்க்க முடியாது. எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டிலேயே வந்து அவ்வளோ பெரிய படை இருக்கிறது வாய்ப்பு இருக்கான்னு சந்தேகம்தான். அந்த மாதிரி ஒரு குடும்பத்துக்குள்ளேயே படை உருவாக்கியவர். அந்த மாதிரி முக்கியமான ஒரு ஹிட் பாயிண்ட் என்னன்னாக்கா, அந்த எமர்ஜென்சி டைமில் அவர் ஏற்பட்ட அந்த நிலை. இப்போ சொன்னார், இப்போ அவரோட சகோதரி இறந்தப்போ அதை பார்க்குறக்குள்ளே அவருக்கு தூக்கம் இல்லை, எப்பவுமே சொல்லுவார் ரொம்ப. ஆனால் அந்த நேரத்தில் நம்ம தொடர்பு இல்லை. எழுபத்தேழு நடந்தது, எழுபத்தஞ்சு எழுபத்தேழில். என்னோட தொடர்பு எழுபத்தொம்போதுக்கு அப்புறம் தான் ஆனது. ஆனால் அதை பற்றி கேள்விப்பட்டது அப்புறமா ரொம்ப ஒரு வருத்தமான ஒரு நிலை, எந்த மனிதரும் தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு நிலை. ஆனால் அவர் தாங்கினாரு, அந்த தாங்கி அந்த ஸ்டடியில் நின்னார். அதுக்கு அல்லாஹ் அவருடைய எல்லா பாவங்களையும் மன்னித்து அவருக்கு நேரடியாக சொர்க்கத்தில் இடம் கொடுத்துருக்குறாங்க. அது கொடுக்கணும், அதான் நம்மளுடைய பிரார்த்தனையாக இருக்கும். அந்த நினைவோடு நான் என்னுடைய இந்த நினைவேந்தலை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
பிஸ்மில்லாஹிர் ரஹீம். மரியாதைக்குரிய சகோதரர்களே, இரண்டு ஆளுமைகளோடு இணைந்து பணியாற்றக்கூடிய அனுபவம் இருந்தது. அதை பற்றி இங்கே பகிர்ந்து கொள்கிற ஒரு வாய்ப்பும் எனக்கு இங்கே கிடைத்திருக்கிறது. ஜனாப் சுலைமான் சாஹிப் அவர்கள், நான் எஸ்ஐஓவினுடைய மாநில தலைவராக இருக்கின்ற பொழுது குன்னூரிலே செல்லும் பொழுது அரசு ஊழியர், அந்த காலத்தில் அரசு ஊழியராக இருந்து நான் ஜமாத்தில் இணைந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றதே ஒரு மிகப்பெரிய ஒரு சங்கடமாக பார்க்கக்கூடிய நிலைமை. இப்ப நாமே அவருக்கு வந்து நிறைய விதிவிலக்குகள் கொடுத்தோம். இல்லை, நீங்க வந்து வர வேண்டாம், எந்த இதுலையும் நீங்க வந்து கலந்து கொள்ள தேவையில்லை, முக்கியமான இதுல மட்டும் வந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதிர்ந்தே பேசாதவர் அப்படின்னு சொல்லலாம், ஒற்றை வரியில சொல்றதா இருந்தா. ஏன்னா பல செய்திகள் வந்து இங்க வந்திருக்கு. சில நேரத்தில் சுலைமான் சாப்பிட்ட என்ன கோவமே வராதா உங்களுக்கு அப்படின்னு கூட நம்ம என்ன செய்யணும், கேட்கக்கூடிய அளவுக்கு அந்த மாதிரி இனிமையான பண்பாளர். அவரை பற்றி பல விவரங்களை எல்லாம் பகிர்ந்திருக்கிறார்கள். காலத்தின் அருமை கருதி நான் சுருக்கிக் கொள்கிறேன். அடுத்து மரியாதைக்குரிய சையது முகமது சாஹிப் அவர்கள், எனக்கு கிடைத்த ஒரு பெரிய சிக்கலான பொறுப்பு எதுன்னு கேட்டீங்கன்னா, அப்போ மூவேந்தர்கள் ஜமாத் இஸ்லாமியருடைய உறுப்பினர் மௌலானா அப்துல் காதர் நவீத் சாஹிப் அவர்கள், என் கே முகமது சாஹிப் அவர்கள், சையத் முகமது சாஹிப் அவர்கள். எனக்கு இடப்பட்ட பொறுப்பு என்னன்னா, இந்த மூன்று பேருக்கிடையிலே அந்த நிர்வாக இயந்திரத்தை சிக்கல் இல்லாமல் கொண்டு போகணும். சுருக்கமாக சொல்லணும்னா ஒரு கிரீஸ் மாதிரி நான் செயல்படணும், ஒரு ஆயில் மாதிரி செயல்படணும் என்று தலைமையகத்தால் இங்கே அனுப்பப்பட்டேன். அப்பொழுது என்ஹெச் ரோட்ல வந்து மூணாவது மாடியில ஜமாத்தினுடைய அலுவலகம், மஸ்ஜிதுல் ஹுதாவினுடைய இமாமத் பொறுப்பும் எனக்கு இங்கு கொடுக்கப்பட்டிருந்தது. அப்போ ஒரு பக்கம் இமாமத்து பார்த்துக்கிட்டு அப்புறம் ஜமாத்துடைய பணிகளோடு இணைந்து செய்யக்கூடியது. எந்த அளவுக்குன்னா, எனக்கு முன்னாடி நசீர் சாப் அவங்களாம் ரொம்ப சொன்னாங்க, உண்மையிலேயே அவர் இளைஞர் தான். அதிலும் குறிப்பாக என்ன என்ன மாதிரி வளரக்கூடிய பேச்சாளர்களுக்கு எந்த சப்ஜெக்டை பற்றி நம்ம அவங்கள்ட்ட போய் கேட்டால் என்ன செய்வாங்கன்னா, உட்கார்ந்து என்ன செய்வாங்க, உடனே சொல்லுவாங்க. இப்போல்லாம் வந்து டெக்னாலஜிலாம் ரொம்ப வளர்ந்துருக்கு, உடனே கம்ப்யூட்டர்லேருந்து பிரிண்ட் அவுட்லாம் எடுத்துடுறோம். அவங்ககிட்ட இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி பேசணும் அப்படின்னு என்ன செய்வாங்கன்னா, நோட்டீஸ் ரெடி பண்ணணும், போஸ்டர் ரெடி பண்ணணும், ஒரு நாலஞ்சு மாடல் என்ன செய்வாங்க, உடனே நம்ம கூடயே வந்து எழுதுவாங்க. அப்படி எழுத முடியல, ஒரு நெருக்கடி அப்படின்னா இன்னைக்கு மாலையில தந்துடுறேன் அப்படின்வாங்க. சாயங்காலம் நம்ம போயிட்டு இருப்போம். போயிட்டு இருந்தா என்ன பண்ணுவாங்கன்னா, உடனே க-, கூப்பிடுவாங்க. அவங்களோட ஸ்டைல் எப்படின்னா உடனே எடுத்துட்டு, இது சரியா இருக்கா பாருங்கன்னு சின்ன புள்ள மாதிரி படிச்சு காமிப்பாங்க. நமக்கே ஒரு இதுவாக இருக்கும், இதை வைங்கங்க, நம்ம அப்புறம் படிக்கலாங்க, நம்ம டீ சாப்பிடுவோம், அப்புறம் ரூமுக்கு போய், இல்லை இல்லை எனக்கு வந்து மறந்துடும், இப்படி இருந்தா சரியா இருக்குமா அல்லது அப்படி இருந்தா சரியா இருக்குமா அப்படின்னு கேட்பாங்க.
உண்மையிலேயே ஒரு மிகச்சிறந்த பொலிட்டிக்கல் ஆளுமை அப்படின்னு அவரை பார்க்குறேன். அரசியல் ஆளுமை இருப்பவர்கள். உங்களுக்கு எல்லாம் கூட தெரியும், வெல்ஃபேர் பார்ட்டியினுடைய மாவட்ட அலுவலகத்தை வந்து அவங்க தான் திறந்து வச்சாங்க. அப்போ கூட நம்ம என்ன சொன்னோம்னா, இல்லை கீழே இருந்து சிம்பாலிக்காக பண்ணுவோம், இல்லை இல்லை நீங்கள் என்ன செய்யுங்க, நாங்கள் மேலேயே வந்து நாங்கள் பண்ணுவோம் அப்படின்னு இது பண்ணாங்க. அதே மாதிரி ஒரு மறக்க முடியாத நிகழ்வு என்னன்னா, நல்லவர்களுக்கு வாக்களிங்க. இப்போல்லாம் வெல்ஃபேர் பார்ட்டி வந்துருச்சு, முன்னெல்லாம் வந்து நல்லவர்களுக்கு வாக்களியுங்கள். என்ன ஜமாத் இப்படி சொல்றாங்க, என்ன நல்லவருக்கு வாக்களிக்கிறது? சரி, ஜமாத்தினுடைய கட்டளை. அப்ப என்ன ஒரு நுட்பத்தை கையாண்டோம்னா, இந்த அந்த காலத்துல வந்து திரைப்பட விள இந்த சினிமா இருக்கு இல்லையா, அது விளம்பரத்துக்கு வந்து முக்கோணம் மாதிரி போடுவாங்க. நசீர் சார் ஞாபகம் இருக்குங்களா? அந்த முக்கோணம் மாதிரி பண்ணி வண்டியில என்ன செய்வாங்க, கட்டி இழுத்துட்டு போவாங்க. இப்ப நமக்கெல்லாம் கூட கூச்சப்படக்கூடிய தயக்க தயங்குவோம், ஏ இப்படியா நம்ம போறதுன்னு சொல்லிட்டு. அப்ப அவங்களுடைய கருத்து என்னன்னா, நம்ம கருத்துக்கள் வந்து வெகுஜன மக்களுக்கு என்ன செய்யணும், போய் சேரணும்னு சொல்லி அந்த மாதிரி டிசைன் பண்ணி அங்கங்க தெரு வழியா என்ன செய்தாங்க. ஒரு கட்டத்துல அநேகமா அந்த இது நினைக்கிறேன், உக்கடம் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல நல்லவர்களுக்கு வாக்களிக்கும் போது ஒரு குடிமகன் வந்து அப்படியே விழுந்தார் காலில். எங்க உங்களை பார்த்தா நீங்க தான் நல்லவரா தெரியுது, நீங்க நின்றுங்க, நாங்க உங்களுக்கு ஓட்டு போடுறோம். அவருடைய கனவு தான் வெல்ஃபேர் பார்ட்டி வந்துச்சுன்னு நான் நினைக்கிறேன். இது மாதிரி பல பேருடைய அந்த ஒட்டுமொத்த தொகுப்பு அது அருமையானவர்கள். இன்னொரு வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒற்றுமை நோக்கி மதுரை மாநாடு இப்போ தொண்ணூத்தி ஒன்றுல அப்ப வந்து நம்ம கூட இருந்து முழுமையாக ஒத்துழைக்கிறது. எந்த வேலை சொன்னாலும் என்ன செய்வாங்க, குறிப்பாக எழுத்து பணி தான் தருவோம். எழுத்து பணி, கரெக்ஷன் பண்றது, அப்புறம் மாத்தியமத்தில் வரக்கூடிய நிறைய விஷயங்கள் அப்டேட் பண்றது. இப்ப எனக்கு வந்து ரெண்டு ஆளுமைகள், ஒண்ணு உருதுலேருந்து வரக்கூடிய தாவத்து ஜிந்தகியை பத்தி போன ஜமீல் அஹமது மரூஃபி வந்து என்ன செய்வாங்க, எனக்கு அப்பப்போ ஃபீட் பண்ணுவாங்க. அதே மாதிரி எந்த நேரத்திலும் ஜமாத்தினுடைய கருத்துக்கள், ஏன்னா வேற சோர்ஸ் கிடையாது இல்லைங்களா. ஏன்னா ரேடியன்ட்லாம் வீக்லி, தாவத்து வந்து மூன்று நாளைக்கு ஒரு தரம், மாத்தியம் வந்து அன்றாடம் வந்து கொண்டிருக்கும். அந்த மாதிரி கருத்துக்களை உடனடியாக என்ன செய்வாங்க, ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க எழுதி வச்சு சில விஷயங்கள் வந்து பிரசுரிக்க முடியாமல் இருந்தாலும் கூட தகவலுக்காக என்ன செய்வாங்க, நம்மோடு வந்து பகிர்ந்து கொள்வார்கள். அப்படிப்பட்ட அருமையான ஆளுமை. ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லி முடிக்கிறேன். அவங்களுடைய உண்மையான ஒரு கடைசியில ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மாத்தியமம் மாதிரி தமிழகத்திலே தமிழகத்தை வர வேண்டும். இது வந்து ஒரு சவாலா எடுத்து அந்த குடும்பத்தை சார்ந்த எல்லாருமே இருக்கிறாங்க இன்ஷா அல்லாஹ். அவங்களோட மிகப்பெரிய ஆர்வம் வந்து ஏன் அதை கொண்டு வர முடியாது, கொண்டு வந்தால் என்ன தடை இருக்கிறது? ஏன்னா நம்மக்கிட்ட அன்னைக்கு அன்னைக்கு உள்ள இதுல வந்து நம்மளால கொண்டு வந்துட முடிஞ்சிடும். ஏன்னா கருத்து இருக்கு நம்ம கிட்ட. ஒரு பக்கம் மக்கள் வந்து வாங்குவதற்கு தயாராக இருக்கிறார்கள், ஏன் அதனை நாம் முன்னெடுத்து செய்யக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் இருந்தது. உண்மையிலேயே இந்த நினைவஞ்சலியிலிருந்து நாம் ஒரு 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 ஸ்பார்க் ஒன்று எடுக்கணும் அப்படின்னு சொன்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு உந்துதலை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் கண்டிப்பாக மாத்தியமம் வந்து என்ன செய்யணும், தமிழகத்துல வரணும். அதுல பேர்ல வரலாம், வேற எந்த ஒரு பேர்லயாவது வரலாம். ஏன்னா இன்னைக்கு பல அவர் அவருடைய குடும்பத்தை சார்ந்த பல இளைஞர்கள் இங்க என்ன இருக்கிறீங்க, பல சகோதரிகளும் இருக்கிறீர்கள். அது வந்து வந்து ஒரு சவாலா எடுக்கணும். ஆக நம்ம ஒரு ஒரே ஒரு விஷயம், நம்முடைய முன்னோர்கள் ஒரு குறைந்த வளங்களை வைத்து எவ்வளவு பணி செய்து முடிச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தா நமக்கே வந்து வெட்கமா இருக்குது. சொன்னாங்க. அதுல இன்னொரு ஒரு பெரிய விஷயம் வந்து, அவரை பார்த்தால் எதுவுமே எடை போட முடியாது. அவங்கள்ட்ட செழிப்பா இருக்கிறாங்களா இல்லையானா என்ன செய்ய முடியாது, தோற்றத்தை பார்த்து நம்ம எடை போடவே முடியாது. அந்த அளவுக்கு எப்பவுமே ஒரு சிறப்பான ஒரு முன் உதாரணமாக இருப்பார்கள். பத்தொன்பது மாதங்கள் ஜெயிலில் இருந்தாங்க. நான் இங்க அப்ப இருக்கும்போது அல்லும்மாலாம் வளரக்கூடிய அந்த காலகட்டம். அப்ப ஜமாத் இஸ்லாமியை பத்தி ஒரு தவறான ஒரு இது என்ன கேட்டீங்கன்னா, எல்லாம் ஜமாத் இஸ்லாமியை சார்ந்தெல்லாம் கோழைகள், வந்து நீங்கெல்லாம் வந்து எல்லாம் பயந்தாங்கோலிங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஒரு முறை மஸ்ஜிதுல் ஹுதாவில் ஜும்மா பயான் முடிச்சு வந்தப்பறம் நிறைய யங்ஸ்டர்ஸ்லாம் சூழ்ந்துக்கிட்டாங்க. அப்ப எப்படிப்பட்ட காலம்னா, சும்மா ரெண்டு மாசம் போயிட்டு வந்தோம்னா டடா அவன் பின்னாடி ஒரு பேரை போட்டிருப்பான், போடா அதுக்கு பின்னாடி ஒரு பேரை போட்டுக்குவான். அப்ப எல்லாம் வரும்போது நான் கேட்டேன், உங்களுக்கு தெரியுமா ஜமாத் இஸ்லாமி பத்தி? ஜெயிலுக்கும் ஜமாத் இஸ்லாமிக்கும் தொடர்பு இல்லைன்றது உங்களுக்கு எப்ப தெரியுமா? அதுக்கப்புறம் நம்ம சொன்னோம், பத்தொன்பது மாதங்கள் ஜெயிலில் இருந்தார்கள். அவங்க வந்து நாங்க எனக்கு ஜமாத் இஸ்லாமிக்கும் தொடர்பு இல்லைன்னு ஒரு வரி எழுதி கொடுத்துட்டு வந்தா போதும், லெட்டர் எழுதி கொடுத்துட்டு வந்தா அடுத்த நிமிடமே ரிலீஸ். ஆனா என்ன செய்யல, எழுதி கொடுக்கல. அதே நேரத்துல இன்னொன்னு வந்து சில பேர் வந்து வெளியே வந்ததுக்கு அப்புறம் என்ன செய்வாங்க, டீஆக்டிவேட் ஆயிடுவாங்க. வெளியில வந்த பாரு, எப்பா ஜெயிலையும் தெரியாம நம்ம போய் மாட்டிக்கிட்டோம், இனிமே நம்ம என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது. ஆனால் ரெண்டையுமே கடந்து என்ன செஞ்சிருக்கிறாங்க, அவங்க வெளியே வந்ததுக்கு அப்புறம் இன்னும் அதிகமான உற்சாகத்தோடு பணியாற்றி இருக்கிறார்கள். அப்பதான் நான் சொன்னேன், என்னப்பா ஜமாத் இஸ்லாமிக்கும் ஜெயிலுக்கும் ரொம்ப தொடர்பு இருக்கு. அந்த லிட்டரேச்சர்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா யாசினுடைய மொழிபெயர்ப்பினுடைய ஒரு பகுதி வந்து ஜெயிலில் வந்து தான் சரி பார்க்கப்பட்டது. மனிதனே உன் விலை என்ன அப்படிங்கிற நூலும் ஜெயிலில் வைத்து தான் எழுதப்பட்டது. இந்த ஜெயில் மட்டும் இல்லையா, திகார் சிறையில் தான் அண்ணல் நபி வாழ்விலே அப்படிங்கிற நூலை வந்து மௌலானா அபு சலீம் அப்துல் ஹை வந்து மொழிபெயர்த்து கொடுத்திருக்கிறாங்க. தஃஹீமுல் குர்ஆன் மௌலானா மௌதூதியினுடைய விளக்கத்தை பார்த்தீங்கன்னா அதுவும் ஜெயிலில் இருந்து இருக்குது. ஆனால் ஒன்று, உங்களை போல் நாங்க போயிட்டு வந்ததுக்கப்புறம் நாங்க வந்து எங்களுக்கு பின்னாடி என்ன செய்ய மாட்டோம், டைட்டில்லாம் போட்டுக்க மாட்டோமே தவிர எங்களுக்கு வந்து ஜெயிலை பத்தியும் எமர்ஜென்சி பத்தியும் சொல்லக்கூடிய அருகதை உங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சது. அதுக்கப்புறம் தான் அந்த மாதிரி பேசுறதுல இருந்து மக்கள் வந்து ஆஃப் ஆனாங்க. ஆக அருமையானவர்களே, இன்னைக்கு நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த மாதிரி ஆளுமைகள் ஒரு குறைந்த வசதியோடு இருந்து மிகப்பெரிய வளமும் இல்லாத ஒரு காலகட்டத்திலே எவ்வளவு பெரிய சிறப்பான பங்களிப்பு செய்திருக்கிறார்கள். இன்றைக்கு நாம் நிறைவான வசதி, நினைத்தால் எதை வேண்டுமானாலும் செய்து முடித்து விட முடியும் அப்படிங்கிற ஒரு நிலையில எவ்வளவு பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குது, ஸ்கூல் இருக்குது, வண்டியில் வங்கி இருக்குது, ஹிதாயா இருக்குது, எஸ்ஐஓ இருக்குது, ஜிஓ இருக்குது, மாணவர் சங்கம் இருக்கிறது, சமரசம் இருக்கிறது, சங்கமம் இருக்கிறது, அப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். வெல்ஃபேர் பார்ட்டி எல்லாமே சொல்லிக்கிட்டே போகலாம். இவ்வளவு ரத கஜாரி சொல்றாங்க பதாதைகள் இவ்வளவு வைத்துக் கொண்டு நாம் எந்த அளவுக்கு வேகத்திலே போகிறோம் என்பதை நினைத்து பார்த்து உண்மையிலேயே அந்த இறந்து போனவர்களுக்கு நாம் அதிலிருந்து பெறக்கூடிய படிப்பினை என்னவென்றால், நாம் அதைவிட அதிகமாக செல்ல வேண்டும். அவர்கள் எதையெல்லாம் நிறைவேற்ற வேண்டும் என்று கனவு கண்டார்களோ அதை நிறைவேற்ற வேண்டும். இன்ஷா அல்லாஹ் நாம் தமிழகத்திலே தினசரியை கொண்டு வருவோம். கொண்டு வருவோமா?
இன்ஷா அல்லாஹ்.
என்ன சந்தேகம்? கொண்டு வர முடியுமா?
இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பா. அதுதான் அந்த நாம் அவர்கள் எழுதக்கூடிய ஒரு மிகச்சிறந்த தலைவர்கள் ஜாரியாவாக இருக்கும். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட பாக்கியத்தை நமக்கு தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி.